வணக்கமுங்கோ நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து கோவிலில் தான் வந்து இருக்கோம். எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து இருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே வந்து உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து இங்கே வந்து மொபைல் வந்து அலௌடு கிடையாது. மொபைல் வந்து எந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் முன்னாடியே வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில். பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் தான் வந்து நம்ம போயிட்டு மேலே வந்து ராக்காயி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி மேலே இருக்குது. அந்த கோவிலுக்கு போகிறதுக்காக தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து வீரப்பூர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வீரப்பூரில் வந்து இப்படியெல்லாம் வந்து கல் கூட்டி வைப்பாங்க. இதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி கல் கூட்டி வச்சு அது நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த கல்லை வந்து கலைச்சிடணும் போய். இது வந்து ஒரு காலங்காலமாக ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த ஏதாவது ஒரு கல்லை வந்து கலைச்சிட்டு வந்துடணும். நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி கல் இப்படி அடுக்கி வச்சுட்டு வரணும். நிறைவேறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போய் அதை ஏதோ ஒரு கல்லை கலைச்சி விட்டு வந்துடணும். இது வந்து ஒரு ஐதீகமாக காலங்காலமாக இது பின்பற்றிட்டு இருக்காங்க. இது வந்து வீரப்பூரில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகியிருந்து இப்போ வந்து பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலையும் வந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் வந்து அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகியாச்சு. இப்படி தான் வந்து என்ட்ரன்ஸ் வந்து கோவிலுக்கு முன்னாடி இருந்துச்சு. இது வந்து கோவிலுக்கு முன்னாடி இருக்க கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு. அதை தரிசனம் முடிச்சுட்டு கியூவில் தான் நின்று நம்ம உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. கொடிக்கம்பத்தில் வந்து முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அனுமான் வந்து நிறைய இருந்தாங்க. அவரை பார்த்து தரிசனம் பண்ணோம். அவர் வந்து பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தார். நம்மளை பார்த்ததே அவர் பயந்து ஓடிட்டார். அங்கே ஃபஸ்ட்டு வந்து இந்த முன்னாடி இருக்க அந்த கம்பி இருக்கு இல்லையா, அதில் தான் இருந்தாருங்க. நம்மளை பார்த்து பயந்து அங்கே ஓடிட்டார். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து இங்கே வந்து முருகர் வள்ளி தெய்வானையோட வந்து அழகாக காட்சி தந்தாங்க. பழமுதிர் சோலையில் நம்ம அதையெல்லாம் பார்த்து தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு அங்கே வந்து ஸ்லோகமெல்லாம் இருந்தது. ஒவ்வொரு ஆறுபடை வீடு இருக்குது. அந்த ஆறுபடை வீட்டுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகமெல்லாம் வந்து எழுதியிருந்தாங்க. பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி எல்லா கோவிலுக்குமே வந்து ஸ்லோகம் இருந்துச்சு. அறுபடை வீடு, முருகனோட அறுபடை வீடு என்னென்னு உங்களுக்கே தெரியும். அங்கே இருக்க ஒவ்வொரு கோவிலுக்கான இது தான் எழுதியிருந்தாங்க. திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, அப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் வந்து அதோட திருப்புகழ் பற்றி அதில் எழுதியிருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு அனுமன் வந்து இங்கே வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்போ வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து போட்டாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட காரில் பார்த்தீங்கன்னா அனுமன் வந்து ஏறி நிறைய ஏறி உட்காந்துட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
நிறைய பேர் வந்து ஏதாவது ஹேண்ட்பேக்கு ஆறு பிஸ்கெட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ராக்காயி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சன்னதி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம், மலை மாதிரி இருக்கும். அதில் ஏறி நடந்தோம் அப்படின்னா எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராக்காயி அம்மன் கோவிலுக்கு போகுது. அங்கே தான் வந்து புனித நீர் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு நம்ம வந்தோம். இது இங்கே தான் வந்து தீர்த்தம் கொடுக்குறாங்க. இதில் வந்து க்யூவில் நின்று உள்ளே போகணும். இதில் நின்று உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே வந்து சுவாமியோட அபிஷேகம் பண்ணாங்கன்னா அதில் நீர் வரும் இல்லைங்க இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கே தெரியும். நல்லா கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த இடத்துல இருந்து நீர் வந்துச்சு, தீர்த்தம் வந்துச்சு. அது எல்லாருமே பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. நம்மளும் வந்து சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அங்கே போயிட்டு ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. சுவாமியை வந்து அங்கே தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியம்னு சொல்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னா அடுத்தது வந்து தேர் தெரியுது பார்த்தீங்களா. தேர் தெரிஞ்சதையுமே உங்களுக்கு தெரியும் இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை அப்படின்னாலே இருக்க இடம் தெரியும். அடுத்து வந்து நம்ம கள்ளழகர் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். கள்ளழகர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மதுரையில் தான் இருக்குது. அழகர் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இது வந்து அழகரோட தேர். அதுக்கப்புறம் அங்கே தெரியுது பாருங்க அந்த கோபுரம், அதுதான் வந்து கள்ளழகர் கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் படி கருப்பண சுவாமி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் கள்ளழகர் ஃபேமஸ்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் வந்து இங்கே இருக்கிறத சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச சுவாமிகள் வந்து இதுதான் அங்கே இருந்துச்சு, நான் பார்த்தேன். முன்னாடி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருந்துச்சு. இது வந்து ராணியன் கோட்டை வாயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா மலை மாதிரி இருக்குது. அந்த மலை தான் வந்து இது. அதுக்கு கீழே வந்து கள்ளழகர் கோவில். இங்கே கள்ளழகர் கோவிலில் இருந்து தான் வந்து அந்த அழகர் வந்து எடுத்துகிட்டு போகிறதா சொல்லுவாங்க. இதோட டீட்டெயிலாக வந்து எனக்கு அதோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயிலாக தெரியல. நானும் இதை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்க்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு இப்போ நம்ம போகிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கருப்பண சுவாமி இருந்துச்சு. இது வந்து முன்னாடி கோவிலோட என்ட்ரன்ஸு. கொஞ்சம் நான் இப்படி லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு 4-5 கடைகள் இருந்துச்சு. அங்கே அந்த சைடு நம்ம போகலை, ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம் இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறது. நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒன்று காட்டுறேன், அது பாருங்கள். இது வந்து தானிய கிடங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து தானியங்கள்லாம் வந்து நிறைச்சி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. நம்மளும் கொண்டு போயிருந்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். உங்களுக்கு ஏதாவது அதோட டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சு, நீங்கள் யாராவது போயிருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். இதோட கண்டினியூஷன் வந்து அடுத்த வீடியோவில் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து இதோட கண்டினியூஷன் போடுறேன். Tata, bye, take care.